வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டி மண்சட்டி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் எள்ளு கொழுக்கட்டையும் பருப்பு பூர்ண கொழுக்கட்டையும் தாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல நான் எள்ளு கொழுக்கட்டைக்கு எள்ளு பூர்ணம் செய்ய போகிறேங்க. நூறு கிராம் எள்ளு எடுத்துக்கிறோம். இந்த எள்ளை வந்து நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்கணும். எந்த அளவுக்கு வறுக்கணும்னா எள்ளில் ஒரு வாசம் வரும், நம்மளோட எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னே போதுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தனியாக கொஞ்சம் ஆற வச்சுடுங்க எள்ளை. எள்ளை நீங்கள் ரொம்ப வறுத்தாலும் அது வந்து கரிஞ்சு போயிட்டு கசப்பு தன்மை கொடுத்துரும். நூறு கிராம் எள்ளு எடுத்தீங்கன்னா நூறு கிராம் நீங்கள் வெல்லம் எடுத்துக்கணும். இதுக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் நம்ம வந்து பல்ஸ் மோடில் அரைச்சிக்கணும். நீங்கள் கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா எள்ளில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து ஒரு மாதிரி இறுகி போயிட்டு ரொம்ப கசப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் பல்ஸ் மோடில் ஒரு கிக் கொடுத்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நம்மளோட எள்ளு பூர்ணம் ரெடி ஆகிடுச்சுங்க. இனிப்பு எள்ளு பூர்ணம் தயாராகிடுச்சு. அடுத்தது நம்ம பருப்பு பூர்ணம் பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு ஒரு கப்பு கடலை பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணிங்க. குக்கரில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுடலாம். விசில் வந்து கொஞ்சம் நம்ம குக்கரில் ஆற விட்டுட்டு நம்ம பருப்பை பாருங்கள். நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டோன்னே பருப்பு வர இவ்வளோ தூரம் வந்திருக்கு. சில பருப்பு வந்து குழஞ்சிரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பருப்பு இன்னும் கொஞ்சம் வந்து நெத்து நெத்துன்னு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், பருப்பை வந்து மசிச்சுக்கிறேன். ஒன்றும் ரெண்டுமா நான் வந்து மசிச்சுக்கிறேன். ஒரு ஒரு பருப்பும் ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. சிலது சீக்கிரமாக வந்துடும், சிலது வேகிறதுக்கு லேட் ஆகும். பருப்பு ஒன்று ரெண்டுமா மசிச்சிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளும், இதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை பருப்புக்கு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக வேணும்னா ஒரு கப்புலேருந்து ஒன்றே கால் கப்பு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பு அதிகமாகிடும், சாப்பிடவே முடியாது. என்னோடய வெல்லத்தில் வந்து எந்த ஒரு தூசி மண் எதுவுமே கிடையாதுன்னா நேரடியாகவே துருவி சேர்த்துருக்கேன். சில வெல்லத்தில் தூசி மண் கல்லெல்லாம் இருக்கும். அந்த அந்த வந்து அந்த மாதிரி வெல்லத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பாகு காய்ச்சி சேர்த்துக்குங்க. வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளோட லூஸாகிடும் நம்மளோட பாகு. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேங்காய் அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பு உங்களுக்கு சுவை தேவை அதிகமாக பட்டுச்சுன்னா இந்த தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வே கம்மியாக கூட நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு மேலே அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். வேணான்றவங்க இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் நேரம் போட்ட கொஞ்சம் நேரத்தில் நம்மளோட வெல்லம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆக ஆக இறுகுங்க. இந்த அளவுக்கு இறுக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆறிட்ட பிறகு நல்லா இறுகிடும். நம்மளோட பருப்பு பூர்ணமும் எள்ளு பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேல் மாவு ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை மாவும் எடுத்துக்கலாம், அரிசி மாவும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி எடுத்து அதில் ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு இந்த மாவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கலந்துக்குங்க. மாவு நல்லா ஆறிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் நெய் இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயிலை நீங்கள் போட்டு நல்லா பிசைஞ்சுங்க. அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைங்க. எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். உங்களோட கொழுக்கட்டையும் ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். இந்த ரெண்டு கப்பு மாவில் உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொழுக்கட்டை உங்களுக்கு மாவு கொழுக்கட்டை கிடைக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட மோல்டில் நீங்கள் நீங்கள் இந்த கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மோதகம் மாதிரி இருக்கிற இந்த மோல்டு எடுத்துக்கிறேங்க. இந்த மோல்டில் இது மூணாக நம்மளுக்கு இதாக கிடைக்கும். நம்மளுக்கு மூணாக ஓப்பன் ஆகுங்க. இதில் வந்து மாவு உருட்டி வச்சுட்டு அந்த ஓரத்துலலாம் ஒரே மாதிரி நீங்கள் மாவு அழுத்தம் கொடுத்து இது பண்ணிக்கோங்க. ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாக இருக்கிற மாதிரி, மேலே அதிகமாக கீழே கம்மியாக இருக்கிற அந்த மாதிரி பார்க்காம எல்லா பக்கமும் ஒரே அளவில் நீங்கள் மாவு நிரப்பி வைக்கிங்க. அப்படி நீங்கள் செய்யலைன்னா மாவு அதிகமாகிடும், பூர்ணத்தோட அளவு கம்மியாயிடும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பூரணத்துக்கு நல்லா குழிவாக நீங்கள் பண்ணிவிட்டு அந்த பூரணத்தை எவ்வளோ தூரம் ஸ்டஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த மேலே ஓப்பனுக்கு கொஞ்சம் மாவு கொடுத்து கொஞ்சம் அழகாக அழுத்தம் கொடுத்துக்கு நல்லா யூனிஃபார்மாக நல்லா எல்லாத்துக்கும் நீங்கள் மாவு நிரப்பி வச்சுடுங்க. நீங்கள் கீழே வந்து ஒழுங்காக இது பண்ணலைன்னா உங்களோட பாட்டமில் இருக்கிறது தனியாக வேக வைக்கும்போது தனியாக வந்துடும். அதனால கரெக்டாக அதை வந்து அழுத்தம் கொடுத்து அமுக்கி கொடுத்துருங்க. நம்மளோட அச்சில் இருந்த கொழுக்கட்டை அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்த உருண்டையை நான் வந்து எடுத்துகிட்டு அதில் ஒரு நடுவில் ஒரு குழி பண்ணி கிண்ணம் மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அமைக்கணும். கையில் ஒரு எண்ணெய் இல்லாட்டி நெய் நீங்கள் பண்ணி இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எந்த பக்கமும் விரிசல் விடாமல் அழகாக வந்துடுங்க. இது வந்து மாவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், தண்ணியோட அளவு. அப்போ தான் வந்து இந்த விரிசல் இல்லாமல் உடைய உடையாமல் நம்மளுக்கு மேல் மாவு கிடைக்கும். உள்ளே நம்ம பூரணத்தை ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் மூடிக்கோங்க. ஓரத்தில் நல்லா ரெண்டு பக்கம் மூடிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து உங்கள் ரெண்டு விரல் நுனியில் ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு மடிப்பு கொடுங்க. இது வந்து உங்களுக்கு அழகாக ஒரு டிசைன் மாதிரி கிடைக்கும். கை முறுக்கு சுற்றுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி டிசைன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இது பார்க்குறதுக்கு சோமாசில் ஒரு மடிப்பு வரும் பாருங்கள், அந்த மாதிரியே இருக்கும். ரெண்டு விரலில் ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு மடிப்பு கொடுத்துட்டிங்கன்னா அதை அப்படியே ஒரு மடிப்பு கொடுங்க, அவ்வளோதாங்க. அழகான ஒரு டிசைன் கிடச்சிடும் நம்மளுக்கு. இதுக்காக நம்ம மோல்டு தேடணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு டிசைன் கிடச்சிடும். நம்மளோட ரெண்டு பூர்ண கொழுக்கட்டையும் ரெடிங்க. இனிமேட்டு இதை நம்மளுக்கு வேக வைக்க வேண்டியது தான்.
எந்த பொருள் நீங்கள் வேக வைக்கிறதுனாலும் தண்ணி கொதிச்சிட்ட பிறகு தான் நம்ம வேக வைக்கணும். அது இட்லினாலும் சரி, கொழுக்கட்டைனாலும், இடியாப்பம்னாலும் சரி, எது இருந்தாலும் சரிங்க. இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம அந்த வேக வைக்க வேண்டிய தட்டில் வந்து எண்ணெயும் நெய்யும் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ண வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொழுக்கட்டையை வச்சுட்டிங்க வேக வச்சிட்டிங்கன்னா மாவு கரைஞ்சிரும், இல்லாட்டி குழ குழன்னு ஆகிடும் கொதிக்கும் போது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்மளோட கொழுக்கட்டை எல்லாம் தயாராகிடுச்சு. மேலே நல்ல வழுவழுப்பு ஷைனிங்கும் இருக்கும் பாருங்கள். அதை வச்சு நம்மளோட கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், எந்த பக்கமும் விடியாமல் பிரியாமல் உடையாமல் அழகாக வந்திருக்கு நம்மளுக்கு. மாவும் நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா உங்களோட கொழுக்கட்டை ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா மாவு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். பூர்ணம் தனியாக உங்களுக்கு மாவு மேல் மாவு தனித்தனியாக வந்துடும். நம்மளோட எள்ளு பூர்ண கொழுக்கட்டை எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். அழகாக அந்த பூ போல் நல்ல மென்மையாக வெந்து போய் பூர்ணம் அதுக்குள்ளேயே இருக்குது, வெளியே வராமல். அடுத்தது நம்மளோட பருப்பு பூர்ண கொழுக்கட்டைங்க. அதுவும் நல்லா அருமையாக வந்திருக்கு. நம்மளோட எள்ளு பூர்ணமும் பருப்பு பூர்ணமும் தயாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மரக்கரண்டியும் மண் சட்டியும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வேறொரு நல்ல ரெசிபியோடு வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் விநாயகர் சதுர்த்தி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.